உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. சீமான் அவர்களுக்கு ஆதரவான பதிவா இது அப்படின்னு கேட்டா இல்லை, உண்மைக்கு ஆதரவான பதிவு. அதே நேரத்தில் இந்த அறிவாலய ஓசி சோறு கொத்தடிமைகள் இருக்கானுங்கல்ல, யூடியூப் புரூட்டஸ், அண்டா செந்தில், இப்போ புதுசாக ஒரு டைரக்டர் வேற இதில் சேர்ந்துருக்காப்புல, இன்னும் நிறைய பேர், கொளத்தூர் மணி உள்ளிட்டவர்கள் எல்லாருமே பலவிதமான கருத்துக்களை சமீபத்தில் திரு சீமான் அவர்களுக்கு எதிராக பரப்புறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போகவே இல்லை, இல்லை இல்லை போனார், ஆனால் அங்கே இருந்த மேதகுவை அவர் சந்திக்கவே இல்லை, இல்லை போனது உண்மை, சந்திச்சாரு, ஆனால் சில நொடிகள் மட்டும்தான் அந்த சந்திப்பு இருந்தது. அவரோட புகைப்படம் இவர் எடுக்கவே இல்லை, அந்த புகைப்படம் மார்ப்பிங்க, அவரோட இவர் சாப்பிடவே இல்லை, இல்லை போனாரு ஒரு பத்து நாள் இருந்தாரு, இல்லை போனாரு ஒரு பதினேழு நாள் இருந்தாரு, இப்படி எல்லா பக்கமும் அறிவாலய எலும்பு பொறுக்கக்கூடிய வெறிநாய்கள் தொடர்ச்சியா சீமான் அவர்களை விமர்சிக்கிறதா நினைச்சு அந்த மறைந்த மாவீரர் போராளிகள் எல்லாம் பத்தி தேவையில்லாத விமர்சனம் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இவங்க சாட்சிக்கு நாலு பேரை இவங்கெல்லாம் முன்னாள் போராளிகள் அப்படின்னு கூட்டு வந்து அவங்கள பேட்டி கொடுக்க வைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்குது. அதாவது எல்லா ஊர்லயும் நாலு நாதியத்தவன் இருப்பான் பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த போராட்ட இயக்கத்திலே இருந்தாங்க. கருணா மாரி, மாத்தையா மாதிரி ஏகப்பட்ட எச்சு சோறுங்க இருந்துச்சு. அதுல நாலு அங்கங்க ஏதோ நாட்டுல கிடக்கு போல இருக்கு, மிச்சம் மீதி இன்னும் அதுங்களை கூட்டு வந்து பேட்டி அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, உண்மையிலே இவர் அங்க போனாரா, சந்திச்சாரா, என்ன நடந்துச்சு, இதை எல்லாத்தையுமே இன்னைக்கு உடைச்சு விட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன். முதல்ல ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திடுவோம். ஏன் இத்தனை நாள் கழிச்சு இந்த சர்ச்சை அப்படிங்கிறது வருது? சீமான் அவர்கள் வந்து பல வருடமா இதை பேசிக்கிட்டு இருக்கார், சரிங்களா? இப்ப ஏன் இதை எடுத்து பிரான்றானுங்க அப்படின்னா, திராவிடத்துக்கு சீமான் சொருகிய ஆப்பு அப்படிங்கிறது எடுக்க முடியாத அளவுக்கு கூரா ஆழமா இறங்கி போச்சு. அதனாலதான் கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஒண்ணுமே இல்லாம ராமசாமி நாயகரை வச்சுக்கிட்டு நாம அப்படியே பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தோமே, போற போக்குல அண்ணனுக்கு ஒரு ஊத்தா போன இருந்தாலும் எல்லாத்தையும் உடச்சு விட்டு போயிட்டாரே அப்படின்னு இவங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. இப்ப அந்த ஆளோட வண்டவாளெல்லாம் வெளில வந்துருச்சு இல்ல ராமசாமி நாயகரோடது, அதனால இவங்க எல்லாமே வந்து இப்ப கதறி துடிக்கிறாங்க. போட்டோ போய் போட்டோ மார்பிங், அந்த போட்டோவை எடிட் பண்ணதே நான் தான். முதல்ல ஒரு விஷயத்தை இவங்களுக்கு புரிய வச்சிடணும். திரு சீமான் அவர்கள் எடுத்த அந்த புகைப்படம் பொய்ன்னு வச்சிருவோம், உங்களோட வாதத்துக்கு பொய்ன்னு வச்சிருவோம், மார்பிங்னு வச்சிருவோம். அவரு அவரோட புகைப்படம் எடுத்தார் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த நாம் தமிழர் தம்பிகள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், ஈழ தமிழர்கள் எல்லாமே சீமான் அவர்களை அண்ணன் அப்படின்னு இல்ல தலைவன் அப்படின்னு தாங்கிட்டு இருக்காங்க? நிச்சயமா இல்லை. ஏன்னா அந்த மேதகு தலைவரோட கொளத்தூர் மணி புகைப்படம் எடுத்திருக்கார், வைகோ புகைப்படம் எடுத்திருக்கார், திருமாவளவன் புகைப்படம் எடுத்திருக்கார், கோவை ராமகிருஷ்ணன் புகைப்படம் எடுத்திருக்கார், ஓசி சோறு வீரமணி புகைப்படம் எடுத்திருக்கார். ஏன் இவங்களை எல்லாத்தையுமே அவங்க தலைவர்களா தாங்கல? அந்த ஒரு புகைப்படத்துக்காக தான் சீமானை கொண்டாடுறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சா அதை விட படுகேவலமான முட்டாள்தனம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. அந்த புகைப்படத்துக்காகலாம் உலகம் முழுக்க இருக்கவங்க கொண்டாடுறாங்களா அப்படின்னா இல்லை, அடிச்சு சொல்லுவேன் நான். அந்த புகைப்படமே இல்லைன்னாலும் சீமான் அவர்கள் ஈழத்துக்கே போகலை அப்படின்னாலும், இந்த போன கதைக்கு நான் பின்னாடி வரேன், போகலைன்னு வச்சுக்கிட்டாலும் கூட அவரை கொண்டாடுவாங்க. ஏன் தெரியுமா? அவரு சித்தாந்தம் அப்படிங்கிற ஒண்ணு பேசுறாருல, தற்சார்பு பொருளாதாரம், தமிழர்கள் ஒற்றுமை, சாதி மத பேதமற்ற ஒரு வாழ்வியல், தமிழர்களோட அந்த கலாச்சாரம் பண்பாட்டை நாம காக்கணும், இதை பேசுறாருல. இது எல்லாத்தையுமே இங்க பேசுற சீமான் பேசிட்டு இருக்க விஷயங்கள்லாம் அங்க அவர் அப்பவே செஞ்சு காமிச்சிட்டார். அவரு என்ன தான் மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சாரோ செஞ்சு காமிச்சாரோ, தமிழ் மக்கள் இப்படிதான் இருக்கணும்னு ஈழ நிலத்துல செய்து காட்டினாரோ, அவருடைய அந்த வாழ்வியலை, அவரோட அந்த ஆட்சி முறை அப்படிங்கிறத தன்னோட மக்களை எப்படி அவர் கையாண்டார், எப்படி அரசியல் படுத்தினார், எப்படி தமிழீழ விடுதலைக்காக பாடுபட்டார் அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்தை சீமான் விதைக்கிறார். இவர் போற பாதை சரி, இவர் பேசக்கூடியது சரி அப்படின்னு உணர்ந்ததால தான் சீமான் அவர்களுக்கு பின்னால பயணம் செய்யறாங்க. மற்றபடி போட்டோ எடுத்துக்கிறதுக்காக யாரும் பயணம் செய்யல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏன் போட்டோ எடுத்துக்கிட்ட வைகோ பின்னாடி யாரும் போகல? ஏன் போட்டோ எடுத்துக்கிட்ட கொளத்தூர் மணி பின்னாடி யாரும் போகல? ஏன் போட்டோ எடுத்துக்கிட்ட திருமாவளவன் பின்னாடி யாரும் போகல? இவங்க எல்லாமே போட்டோ எடுத்துக்கிட்ட துரோகிகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். இவர்கள் அந்த காலகட்டத்தில் கொளத்தூர் மணி, வைகோ உள்ளிட்டவர்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க, எவ்வளவு பேருதவி செஞ்சாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதையும் அந்த மக்கள் மறக்கல. ஆனா இலை முழுக்க படையல் போட்டுட்டு கடைசியில கொஞ்சம் மலத்தை வச்ச மாதிரி வைத்தவர்கள் தான் இந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சு குழாவிக்கிட்டு இருக்கக்கூடிய வைகோ உள்ளிட்ட திராவிட கொத்தடிமைகள் அப்படின்னு நம்மளால ஆழமா புரிஞ்சிக்க முடியுது. இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள், ஈழத்தமிழ் மக்கள் ரொம்ப சுலபமா தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால இவங்க எல்லாமே துரோகிகள் அப்படின்னு அவங்க தூக்கி வீசிட்டாங்க. இன்றைய நாள் வரை என்னோட இனத்தை அழித்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி அப்படிங்கிறதுல தமிழர்கள் உறுதியா இருக்காங்க. அந்த ரெண்டு கட்சியோடையும் கூட்டணி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. என் இனத்தை அழித்த கட்சிகள் அப்படிங்கிறதுல உறுதியா சீமான் நிக்கிறார் இல்லைங்களா, அதுக்காக தான் அவர் கூட நிக்கிறாங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நாளைக்கு காங்கிரஸோட சீமான் கூட்டணி வச்சாருன்னா ஒருத்தன் கூட அவர் பின்னாடி நிற்க மாட்டான். இதுதான் உண்மை.
அவரோட அந்த சமரசம் இல்லாத கொள்கை அப்படிங்கிறதுக்காக தான் நிக்கிறாங்க. அவர் அரசியல் படுத்துற விதம், தற்சார்பு பொருளாதாரம் பேசுறாரு இல்லைங்களா, இது எல்லாமே சீமானோட கொள்கை இல்லை, அவரோட கொள்கை. அதை இந்த நிலத்துல, தாயக தமிழர் நிலத்துல சீமான் அரசியல் படுத்துறார் அப்படிங்கிறதுக்காக தான் நிக்கிறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப சீமான் அவர்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க bjp உள்ளிட்ட இந்த இந்துத்துவவாதிகள் அப்படிங்கிறவங்க, நானும் இந்து தான், இந்துத்துவவாதி இல்லை இந்து, அதுல எனக்கு ஏற்பு இருக்கு, நான் என்னோட மதம் சார்ந்த வழிபாடுகள் அப்படிங்கிறத செய்யறேன். தமிழ் தேசியம் பேசினாலும் தமிழர்களோட சிறுதெய்வ வழிபாட்டை கடைபிடித்தாலும் கூட என் பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே நம்மளை இந்துக்கள் அப்படிங்கிற வளர்த்துட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில நாம அதை வணங்குறோம், வழிபடுறோம். மற்றபடி யாரையும் நாம கட்டாயப்படுத்த போறது கிடையாது. சரிங்களா? இந்த இந்துத்துவவாதிகளா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சீமான் பேரு சைமன், அவங்க அப்பா பேரு யாக்கூப்பு, இவன் ஒரு இந்துவே இல்லை, இவன் ஒரு தமிழனே இல்லை, இவன் ஒரு மலையாளி, இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. தமிழின தலைவர்னு சொல்லிக்கக்கூடிய நபர்கள் யாருமே இங்க தமிழன் இல்லை. தேசிய தலைவருக்கு நிகரா இங்க மதிக்கப்பட வேண்டியவன் எவனுமே இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளோட கொள்கை. இங்க தமிழின தலைவர்னு தனக்கு பட்டம் சூட்டிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே, ஈவேரா உள்ளிட்ட அத்தனை பேரையுமே சேர்த்து சொல்றேன், தமிழின தலைவர்னு சொல்லிப்பாங்க. ஆனா நாங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தமிழின தலைவர்னா தமிழர் மாடல் வச்சுதானே ஆட்சி செய்யணும். இதை கேள்வி கேட்டா கேட்கக்கூடியவன் வந்து புகைப்படம் எடுத்தானா, மார்பிங் பண்ணானா? நமக்கு இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க தனிப்பட்ட முறையில அரசியலுக்காக சீமான் அவர்களை விமர்சிக்கணும்னா விஜயலட்சுமி மாதிரி எத்தனையோ வாடகைக்கு ஆட்களை நீங்க பிடிச்சி வச்சிருக்கீங்கல்ல, வழக்கம் போல அவங்களுக்கு பணம் கொடுத்து சீமானை அவனே இவனேன்னு திட்ட சொல்லுங்க. எதுக்கே அவர் மிகப்பெரிய தியாகம் செய்த மா மனிதர்களெல்லாம் இழுத்து கொச்சப்படுத்துறீங்க? இதுல நம்ம வீரப்பன் கூட்டாளி முகில் அப்படின்னு ஒருத்தர், நமக்கு அவர் மேல ஒன்றும் தனியாக கால் புணர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் ஒரு குறிப்பிட்ட சேனல்ல, அதுல வந்து கொளத்தூர் மணி அவர்களை புகழ்ந்து பேசுறதா, பொன்னம்மானோட சமாதியே கொளத்தூர்ல காட்டுப்பகுதியில இருந்தது, அதை எடுத்துட்டு வந்து அவர் சொந்த நிலத்துல வச்சிருக்காரு. எடங்கப்பா, என்னங்கடா உலகமாக பொய்யா இருக்கு. பொன்னம்மான் நினைவிடமே அவர் கொள்ளையில வச்சிருக்காராம். உண்மையிலேயே சொல்றேன், தமிழீழ வரலாறு உனக்கு தெரியணும்னா என்கிட்ட கேளு, நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நாவற்குழி படை முகாம் அழிப்புக்காக ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறதுல வெடி விபத்து ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பொன்னம்மான் அவர்கள் மறைஞ்சிட்டாரு. அவரோட உடல் கூட கிடைக்கல, சிதறி அங்கேயே இறந்துட்டார் நாவற்குழி படை முகாம் பக்கத்துல. இதுதான் உண்மை. உடல் கிடைக்காத ஒருத்தருக்கு எப்படிப்பா புலியூர்ல மேட்டூருக்கு பக்கத்துல சமாதி வரும்? அதோட உண்மை வரலாறு நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த புலியூர் அப்படிங்கிற நிலப்பகுதியில நம்ம கொளத்தூர் மணி அவர்களோட காடுகள்லயே அந்த காலகட்டத்துல பயிற்சி அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தாலேயே கொடுக்கப்பட்டுச்சு. அங்க எடுத்த பயிற்சி எடுக்க வந்தவர் பொன்னம்மான். மரணத்துக்கு முன்னாடி முதல் பயிற்சி முகாம்ல பயிற்சி எடுக்க வந்தவர். அப்ப அங்க இருந்த மக்களோட நெருங்கி பழகிய போராளிகள்ல முக்கியமான ஒரு நபர் பொன்னம்மான். அதனால பொன்னம்மான் அப்படிங்கிற பேரு அங்க ரொம்ப ஃபேமஸ்.
அவர் இறந்த பிறகு பொன்னம்மான் நினைவு நிழற்குடை அப்படின்னு சொல்லி ஒரு பேருந்து நிலையத்துக்கு பேர் வச்சாங்க. இதுதான் அங்க இருக்கே ஒழிய பொன்னம்மானோட நினைவகம்லாம் அங்க கிடையாது. சும்மா வாய்க்கு வந்ததை வாந்தி எடுக்கிறேன், வரலாறை திரிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசாதீங்க. பொன்னம்மானோட மேஜர் கேடில் சொல்லிட்ட பலர் இறந்தாங்க. பலரோட உடலே ஒரு பாகம் கூட கிடைக்கல. உடலே கிடைக்காத ஒருத்தருக்கு எப்படி அங்க வந்து நினைவிடம் இருக்கும்? இருக்கு ஒரு நினைவிடம். அது யாருதுன்னு நான் சொல்றேன். ரோய் அப்படிங்கிற ஒருத்தர், அவரோட நினைவிடம் தான் அங்க இருக்கு. அதை மக்கள் இன்னும் வணங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதை பத்தி ஏற்கனவே வீடியோ கூட நம்ம info seven Tamil சேனல்ல போட்டிருக்கோம். இந்த வரலாறை பேசி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்களோட என்னோட சேனல் முடக்கப்பட்டு கிடக்கு. உங்களுக்கு வரலாறு வேணும்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, முழு வரலாறு நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த கொளத்தூர் மணி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறார் சமீபத்தில். அங்க வந்து புகைப்படம் எடுக்கக்கூடிய ஸ்டூடியோ மாதிரியான அமைப்பெல்லாம் அங்க இல்லை அப்படின்னு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, இந்த திராவிட திருவாளர்கள் எவ்வளவு பதட்டத்துல இருக்காங்க ஈவேராவை திட்டினார் அப்படிங்கிறதாலன்னு. அந்த அமைப்பு கிட்ட பேரை கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஆகிட்டானுங்க. அந்த அமைப்பு கிட்ட புகைப்படத்துறை அப்படின்னு ஒரு தனித்துறையே இருந்துச்சு. அந்த அறிவு கூட இல்லாம அங்க புகைப்படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த செட்டப்லாம் இல்லை அப்படின்னு சொல்றது ஆகச்சிறந்த கேவலம் இல்லையா? சொல்லுங்க. இப்ப நாம அவர் அங்க போனாரா போகலையா அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். அன்றைய காலகட்டத்துல இங்க தமிழ் நிலத்துல ஈழ உறவுகளுக்கு ஆதரவா போராட்டம் அப்படிங்கிறத நடத்த முடியாத சூழல் இருந்ததால அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஒரு குறும்படமா எடுத்து சரியா எடுத்து அதை இங்க கொண்டு வந்து ஒளிபரப்பணும் அப்படின்னு அந்த இயக்கத்தோட தலைமை அப்படிங்கிறவங்க நினைச்சாங்க. அதுக்காக ஒரு இயக்குனர் தேவைப்பட்டார். இவர் அரசியலுக்காக அங்க போகல, சினிமாவுக்காக தான் போனார் அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டை நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா அதுல உண்மை இருக்கு. போனார். அது ஒரு பிரபல இயக்குனரை கூப்பிட்டாங்க. அவர் பயந்துகிட்டு போகாம இவர் அனுப்பி வச்சார். இவர் அங்க போய் இவர் ஏற்கனவே அந்த காலகட்டத்திலாம் கொஞ்சம் இந்த ஈவேரா சிந்தனையில ஊறி கிடந்தவர் தான். கொஞ்சம் தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுலயும் ஓரளவுக்கு புரிதலோட இருந்தார். அந்த நிலத்துக்கு போன பிறகு அங்க நடப்பதையெல்லாம் பார்க்கும்போது அவருக்கான ஒரு தீ அங்க உருவாயிருக்கலாம் இல்லையா? ஏன்னா எடுத்த உடனே யாருமே போராளி ஆயிடுறது இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் வேணும் இல்லையா? அங்க போன பிறகு அந்த சிந்தனை ஏன் உருவாயிருக்க கூடாது? இப்ப பேசுவோம். சீமான் அரை மணி நேரம் இருந்தால் கால் மணி நேரம் இருந்தார் அப்படிலாம் கிடையாது. அங்க இருந்தது இருபத்தி மூன்று நாட்கள் இருந்தார் அப்படின்னு உடன் இருந்தவர்களே சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அவங்க வந்து அவருக்கு மூன்று வேளை அப்படிங்கிறது அந்த இயக்கத்தோட தலைவரோட உணவு அருந்தக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இருபத்தி மூணு நாள்ல இருபத்தி மூணு நாள்ல மூணு வேளை அவரோட இவர் உணவு அப்படிங்கிறத அருந்திருக்காரு. இதுல இரண்டு இரவு நேர உணவு, ஒன்று காலை நேர உணவு.
அப்புறம் இந்த ஏகே செவன்டி ஃபோர் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சில புகைப்படங்கள் கூட இருக்கு, அதை நம்ம இங்கே காட்சிப்படுத்த முடியாது. இல்லை இவர் சும்மா தான் போயிட்டு வந்தார் அப்படின்னா, இவர் அவரோட இருந்த புகைப்படம் மட்டும் இல்லை, அந்த இயக்கத்துக்கு அரசியல் பிரிவு தலைவராக இருந்த ஒருவரோட பேரை சொல்ல வேண்டாம், அரசியல் பிரிவு தலைவர்னாலே புரியறவங்களுக்கு புரியும், புகைப்படம் இருக்கு. அரசியல் பிரிவு துணைத் தலைவரோட இருந்த புகைப்படம் அப்படிங்கிறது இருக்கு. தாம் பெற்ற நாலு பிள்ளைகளை அந்த போராட்டத்துக்கு களப்பலி கொடுத்த அந்த மாவீரர்கள் துயிலும் இல்லம்னு இருக்குல்ல, அதுக்கு பொறுப்பாளராக இருந்த ஒருத்தரோட எடுத்த புகைப்படம் இருக்கு. அந்த மனிதர் யாரு அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் தின அந்த தியாக சுடர் ஏத்தும் போது அந்த இயக்கத்தோட தலைமை பக்கத்துல இருந்துகிட்டு அந்த தியாக சுடரை ஏற்றக்கூடிய நபர். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருத்தர் பக்கத்துல எப்படி இவர் நெருங்கி இருக்க முடியும்? இப்படி ஏகப்பட்ட ஆதாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாத்தையுமே போய் எங்களுக்கு ராமசாமி தான் எல்லாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களோட மூளையில மலம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க எதை எடுத்தாலும் ராமசாமி இல்லைன்னா ராமசாமி இல்லைன்னா இதே கதையை எங்க காதுகள் பாவம் இல்லையா, எத்தனை வருடங்களா போட்டுவீங்க? ஏ இவ்வளவு உண்மைகள் இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை மார்பிங் அப்படின்னு உங்களால உருவாக்க முடியுது, கட்டமைக்க முடியுது. ஆனா நீங்க சொன்னீங்கல்ல ராமசாமி நாயக்கர் அப்படியே தமிழினத்தை தூக்கி தலைகீழா நிப்பாட்டினவர், அவர் இல்லைன்னா தமிழினம் நாசமா போயிருக்கும் அப்படின்னு அவரோட எழுத்துக்கள் எல்லாத்தையுமே பொது வெளியில எடுத்து வைங்க. எடுத்து வச்சா இப்ப தெரிஞ்சிடும்ல. அதை எடுத்து நாம பின்தொடர்றதா இல்ல பிய வச்சு பூசுறதா அப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. எடுத்து வெளியில வைங்க, அவர் என்னென்னலாம் பேசினாரு பாருங்க, இதெல்லாம் மக்களுக்கு தேவையான விஷயங்கள், இதையெல்லாம் படிச்சு நீங்க தெரிஞ்சுங்க அப்படின்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்கல்ல. அதுக்கு தானே பயப்படுறீங்க நீங்க. ஏடா இது மார்பிங் அப்படின்னு உங்களால பேச முடியுது. சரிடா, உங்கள்கிட்ட தான் மார்பிங் இல்லாம ராமசாமி நாயக்கர் எழுதிய அந்த பொன் வாசகங்கள், கல்வெட்டுல பொறிக்கப்பட வேண்டிய வாசகங்கள்லாம் இருக்கு, எடுத்து வெளில வைக்க வேண்டியதானே? பேசுங்க இப்ப. ஏன் அதை பற்றி செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன்னா நான் சொல்றேன், அண்ணா அவர்கள் இருந்த காலம் வரைக்கும் ராமசாமி நாயக்கரை கடுமையாக எதிர்த்தவர்கள் திமுகவினர். இதே கருணாநிதி ராமசாமி நாயக்கரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்க வேண்டும். நானாவது ராமசாமி நாயக்கர்னு சொல்றேன், கருணாநிதி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த கிழவனை பிடிச்சி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போடுங்க, ஏன் என்ன விட்டு வச்சிருக்கீங்கன்னு சட்டசபையில பேசின அவை குறிப்பு இருக்கு. இதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஏன் அப்ப நீங்க விமர்சிச்சீங்க? இப்ப ஏன் அதுக்கப்புறம் அவரை நீங்க கொண்டாடினீங்க? திடீர்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிட்டார். அப்ப அண்ணா அவர்களும் மறைஞ்சிட்டார். கருணாநிதி அவர்களால எதிர்கொள்ளவே முடியல. ஒரு மிகப்பெரிய அலை அப்படிங்கிற தமிழக அரசியலை புரட்டி போட்டு தாம் மரணிக்கும் தருவாய் வரை ஆட்சியை விட்டு இறங்காத அந்த அரசியல் அசகாய சூரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கருணாநிதியால ஃபேஸ் பண்ண முடியல. அப்ப இவர் கை கால் நடுங்குது, தொட நடுங்குது. அப்ப புடிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சுன்னு தான் எந்த ராமசாமி நாயக்கரை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும்னு சொன்னீங்களோ அதே ராமசாமி நாயக்கர் காலை பிடிச்சிக்கிட்டு எந்திரிக்க பார்த்தீங்க. அப்பையும் முடியல. அந்த மனிதன் மரணிக்கும் வரை உங்களை ஆட்சி கட்டில் பக்கம் அமர விடாம அழிச்சு ஒழிச்சு வச்சிருந்தார். இப்படி ஒரு கேவலமான வரலாறு உள்ள நீங்க ஒரு மாபா தியாகங்களை செஞ்சவர்களெல்லாம் கொச்சப்படுத்தணுமா? நீங்க சீமான் அவர்களை கொச்சப்படுத்தணும் அப்படின்னா தாராளமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயலட்சுமியை கூப்பிடுங்க, கொஞ்சம் ஏதாவது கொடுக்க வேண்டியதை கொடுங்க, அந்த அம்மா வச்சு வீடியோ போடுங்க, தாராளமாக கொச்சப்படுத்துங்க. மக்கள் காரி துப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க, இவளுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே உண்மைகள் உண்மைக்கு புறம்பானவைகள் அப்படிங்கிற ரெண்டு இருக்கு இல்லையா? உண்மைகள் ஒரு தடவை பேசப்பட்டாலும் காலத்துக்கும் அது கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் வர்றப்ப அதை தேடி தேடி மக்கள் பார்ப்பாங்க. ஆமாயா, அன்னைக்கு ஒருத்தன் சொன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி அவன் சொன்னது உண்மைதாயான்னு அதை தேடி எடுத்து பார்ப்பான். பொய் நீ தினம் சொன்னாலும் அது பார்க்கப்படாது, தேடப்படாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு சீமானவர்களை இழிவு செய்யணும், அரசியல் ரீதியா இந்த ஓசி சோறு கும்பல்கள் ராமசாமி நாயகரை பேசிட்டார் அப்படின்னு கதறாங்க அப்படின்னா பதிலுக்கு அரசியல் ரீதியா நீங்க விமர்சனம் செஞ்சு பார்த்துங்க. அதுக்காக உங்களாலேயே கொன்றொழிக்கப்பட்ட அந்த மாவீரர்களோட தியாகங்களை கொச்சப்படுத்தாதீங்கடா. உங்களோட மரணம் கூட ரொம்ப கேவலமா இருக்கும். அதை மட்டும் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.